ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு இந்த திடீர்னு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் கிடச்சி உங்களுக்கு வந்து அதுவும் வந்து இந்த 2025 கடைசியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக திடீர்னு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான, நீங்கள் வந்து ஆணாக இருந்தால் மனைவிக்கும் பெண்ணாக இருந்தால் கணவருக்கும் உடல்நிலை கோளாறுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நிலைக்கு ஏதாவது கோளாறு இருந்ததுன்னா உடனே மருத்துவம் காமிச்சு சரி பண்ணிக்கோங்க. இல்லாட்டினா தொடர் மருத்துவ செலவினங்கள். இது வரைக்கும் நீங்கள் வந்து குடும்ப ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி பல விதத்தில் கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இந்த மகர ராசிக்கு அதிதேவதை சனி பகவான்றதுனால பொதுவாக வந்து நீங்கள் சிவன் கோயிலில் போய் வணங்குறது உங்களுக்கு மிக நல்ல பலன்கள் கொடுக்கும். அதுவும் வந்து பிரதோஷத்தன்னைக்கு விடாமல். அன்புள்ளம் கொண்ட டிவோட்டி நேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த சேனலில் வந்து பொதுவாக அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக பல விதமான விஷயங்கள் போட்டுட்டே இருக்காங்க. நம்மளும் வந்து நிறையா பேசியிருக்கோம். இப்போ வந்து sani peyarchi நடக்க போகிறது, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி, இந்த திருக்கணிதம் வாக்கியம் இது மாதிரி வந்து நிறையா ஒரு இது ஓடிண்டே இருக்குது. இப்போ திருக்கணிதம் அப்படின்றதுக்கும் வாக்கியத்துக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, நம்ம கையால் கணிக்கும் பொழுது 0.05 அப்படின்னு வரும். 5க்கு மேலே இருந்ததுன்னா ஒன்று சேர்த்துக்குவோம், 6ன்னு சேர்த்துக்குவோம். 5 கீழே இருந்ததுன்னா விட்டுருவோம். ஸோ இது ஹியூமன் எரர்னு பேர். அதனால் கையால் கணிக்கக்கூடிய இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் அந்த எரர் கொஞ்சம் வரும். அது திருக்கணித பஞ்சாங்கத்தில் அந்த எரர் வராது. ஏன்னா வந்து இப்போ கால்குலேட்டரில் போகிறோம்னா 0.0111 அப்படின்னு வரும். அதனால் பாகை விகலை கலை அப்படின்னு சொல்லி சேட்டலைட்டில் அனுப்புனதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த திருக்கணித பஞ்சாங்கம் வந்து ரொம்ப ஓரளவு துல்லியமாக இருக்கிறதா இந்தியா ஃபுல்லாக எல்லா அஸ்ட்ராலஜரும் நம்ம திருக்கணிதப்படி பார்க்கறதுக்கான காரணம் இதுதான். அதனால் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படியே நம்ம வந்து இந்த பலன்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து கும்பராசியில் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து 3/6/2027 வரைக்கும் மீனராசியில் தான் இருக்கார். இதில் நடுவில் வந்து 2 தூரம் வக்ரம் ஆகிறார், வக்ரகதி அடைகிறார். அது 2025 ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாகிறார். அது மாதிரி 2026 ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். இதான் வந்து இந்த சனி பகவானுடைய ட்ராவல். இவர் வந்து என்னென்னா அந்த இதில் இருக்க பூரட்டாதி நட்சத்திரத்தில் 5ஆம் மாதம் வரைக்கும் இருக்கார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரம்லாம் ஆகி அடுத்த மார்ச் மாதம் வந்து 2026 மே மாதம் வாக்கில் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு மாறுறார். ரேவதி நட்சத்திரத்திலே தான் அதுக்கப்புறம் வந்து அவர் வக்ரகதியெலாம் அடைஞ்சு திரும்ப ரேவதி நட்சத்திரத்திலே இருந்து அவர் வந்து அஸ்வதி நட்சத்திரத்துக்கு 3/6/2027 அவர் மேஷ ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது 29/3/2025லேருந்து 3/6/2027 வரைக்கும் அவர் மீன ராசியில் இருக்கார். இந்த நட்சத்திரங்களில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களை அவர் பயணிக்கிறார். ஸோ இந்த நாளை வந்து இந்த சனி பகவானோட பெயர்ச்சியும் அவர் பயணிக்கக்கூடிய அந்த ராசியும் அந்த நட்சத்திரங்கள்னால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கிறது அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். இதில் பொதுவாக வந்து இதில் என்னென்ன கிரகங்கள் வந்து நல்ல பலன் அடையும், எந்தெந்த கிரகங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான பலன்கள் வந்து அடையும் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தே வாங்க, கடைசியில் அது உங்களுக்கு தெரியும். அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மகர ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 10வது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி வந்து சனி பகவான் தான். அவர் வந்து பெயர்ச்சி ஆகிறது மூலமாக இந்த மகர ராசிக்கு ஏழரை சனி வந்து நிறைவுக்கு வருது, ஏழரை சனி முடியறது. அதே மாதிரி மூணாவது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுக்கு பல விதத்தில் நன்மையை செய்வார். 3, 9, 11 இந்த இடத்துல சனி பகவான் இருக்கும்போது நன்மையை செய்வார். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நீங்கள் வந்து குடும்ப ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி பல விதத்தில் கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இந்த பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீக்கி, குடும்ப ரீதியாகவும் நீக்கி உங்களை அடுத்த ஸ்டேஜ் நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களை கொண்டு போகக்கூடிய ஒரு பயிற்சியாக அந்த sani peyarchi இருக்க போகிறது. நீங்கள் வேலை பார்க்குறவங்கள முக்கால்வாசி பேர் வேலை பார்க்குறவங்க தான் இருப்பீங்க. வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த sani peyarchi பொருளாதார ரீதியான ஏற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் கொடுக்கும். இல்லை உத்தியோகத்திலே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அப்கிரேடு, ப்ரொமோஷன்ஸ் அது மாதிரி கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு வந்து சம்பள உயர்வு அதெல்லாம் கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய ஓனருடைய சப்போர்ட் கிடைக்கும். இது மாதிரி வந்து பல நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்களே பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து இந்த ராசியை இந்த பல பேர் ரியல் எஸ்டேட்டு அந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்கிறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, அந்த மாதிரி வந்து பிஸ்னஸ் ரீதியாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து இந்த ராசியில் இருப்பாங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக இந்த sani peyarchi மிக நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு வந்து பல விதத்துலேயும் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் அடுத்த பிஸ்னஸில் வந்து லோன் கேட்டிருந்தால் அந்த லோன் கிடைக்கும். அது வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. லோன் கேட்டிருந்தால் லோன் கிடைக்கும். அது மாதிரி வந்து உங்களுக்கு 6வது வீட்டில் குருபகவான் வர்றதுனால லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எக்ஸ்பேன்ஷன், பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும்னா அதுக்காக வந்து பேங்க் லோனு இந்த மாதிரியான விஷயங்கள் அதெல்லாம் நடக்கும். இல்லை இடம் விற்று அது மூலமாக வந்து நீங்கள் பொருளாதாரத்தை ரெடி பண்ணணும்னா அதுக்கும் வந்து வாய்ப்புகள் இது வரைக்கும் இல்லாமல் இருந்திருக்கும். இடம் இருந்ததுன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு கேட்டிருப்பாங்க.
இல்லை இடம் விற்கிறதுல ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், இல்லை இடத்துல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் நிவர்த்தி ஆகி நீங்கள் வந்து இடத்த வந்து இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும். அதெல்லாம் பண்ணி நீங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். அதான் சொல்கிறேனே, அடுத்த ரேஞ்சுக்கு உங்கள் வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு இந்த sani peyarchi உதவ போகிறது. அது மட்டும் இல்லாமல் மாணவ செல்வங்களுக்கு உங்களுடைய படிப்பு அந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்க போகிறது. படிக்கிற மாணவங்களுக்கு வந்து இது நல்ல படிப்புக்கு சீட்டு கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒருத்தர் நீட் எழுதுனா எழுதி பாஸ் பண்ணி சீட்டு கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடம் அப்படின்றது வந்து பரீட்சையில் பாஸ் பண்ணுறதையும் குறிக்கும், அதில் வரக்கூடிய வெற்றிகளையும் குறிக்கும். அதனால் வந்து பரீட்சையில் பாஸ் பண்ணி வெற்றி அடைஞ்சு அந்த சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணி உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு இந்த திடீர்னு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் கிடச்சி உங்களுக்கு வந்து அதுவும் வந்து இந்த 2025 கடைசியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக திடீர்னு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான வாய்ப்பு கிடைச்சி ஏற்றம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து இந்த சனி பகவானால உங்களுக்கு நடக்க போகிறது. அது மாதிரி 2026லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் இடத்துல தான் இருக்கார். 2026 எடுத்தீங்கன்னா இன்னும் நல்ல பலன்கள்லாம் நடக்கும் உங்களுக்கு. அந்த அந்த காலகட்டத்தில் பல விதத்துலையும் வந்து முன்னேற்றமான பலன்களாக இருக்கும். எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து வெற்றி பெறக்கூடிய காலங்களாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா விதத்திலும் நல்ல பலன்களாக நடக்கக்கூடிய ராசிகளில் மகர ராசி ஒன்றா இருக்குது. இது வரைக்கும் உடல்நிலை கோளாறுகள் கஷ்டங்கள்லாம் இருந்தது, அதெல்லாத்தையும் நீக்க போகிறது. அதை நீங்கள் ஒரே ஒரு விஷயத்துல தான் பார்த்துக்கணும். குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வாக்குவாதங்களை குறைச்சிக்கணும், ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் தள்ளி போய்க்கணும். இல்லாட்டினா குடும்பத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் குடும்பத்தில் மட்டும் வாக்குவாதங்களை குறைச்சிங்க, எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்ந்து போயிடும். இந்த மகர ராசிக்கு அதிதேவதை சனி பகவான்றதுனால பொதுவாக வந்து நீங்கள் சிவன் கோயிலில் போய் வணங்குறது உங்களுக்கு மிக நல்ல பலன்கள் கொடுக்கும். அதுவும் வந்து பிரதோஷத்தன்னைக்கு விடாமல் ஒரு ஒரு பிரதோஷமும் விரதம் இருந்து நீங்கள் பிரதோஷத்தன்னைக்கு போய் நீங்கள் சிவபெருமானை வணங்கினாலே உங்களுக்கு இந்த sani peyarchi மிக நல்ல பெயர்ச்சியாக இருந்து எல்லா வகையிலையும் உங்களுக்கு நல்ல பலன்களே கொடுக்கறதுக்கு காத்துன்னு இருக்கு. இந்த ராசியை சேர்ந்த பல பேருக்கு திருமணத்துக்கு வந்து பயங்கர தடை இருந்துகிட்டே இருக்கும், தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அப்போ அந்த திருமண தடை விலகி திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிஞ்சிருந்தால் திரும்ப சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் குடும்பத்துலேயும் சரி, நீங்கள் வார்த்தைகளை வந்து நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா வந்து எடுத்தோடனே டக்குன்னு கோவப்படுறது, வார்த்தைகள் பேசும்போது விதண்டாவாதமாக ஏதான பேசிடுறது, இதெல்லாம் நமக்கு நெகட்டிவ் இம்பேக்ட் கொடுக்கும். நெகட்டிவ் இம்பேக்ட்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய சண்டை இன்னும் பூஸ்டப் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் இருக்குது, பார்த்துங்க. அது மாதிரி வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்களுடைய நீங்கள் வந்து ஆணாக இருந்தால் மனைவிக்கும், பெண்ணாக இருந்தால் கணவருக்கும் உடல்நிலை கோளாறுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நிலைக்கு ஏதாவது கோளாறு இருந்ததுன்னா உடனே மருத்துவம் காமிச்சு சரி பண்ணிக்கோங்க. இல்லாட்டினா தொடர் மருத்துவ செலவினங்கள் தொடர் மருத்துவம் பார்க்குற மாதிரி ஆகிடும். அப்போ அதனால் வந்து பிகினிங்லேயே காமிச்சு அதை சரி பண்ணிக்கிறது மிக மிக நல்லது. அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல அதாவது குடும்பத்தில் வந்து நல்ல இணைவுகளை கொடுக்கும். இந்த ராசியை சேர்ந்தவங்களுடைய குழந்தைங்களுக்கெல்லாம் மிக நல்ல பலன்கள் இப்போ நடக்கும். அவங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும். நீங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு இருக்கும்போது வேலை வாய்ப்புகளில் வந்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்களே வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது வரைக்கும் வேலை கிடைக்கலன்னா வேலை கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பல பேர் இந்த மகர ராசியில் வந்து உத்தியோக மாற்றங்களுக்கு நிறையா ட்ரை பண்ணிட்டே இருந்திருப்பாங்க. அதுவும் ஒரு சில பேர் வெளிநாட்டு வாய்ப்பு வந்து கிடைக்குமா அப்படின்னு, கண்டிப்பாக வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்க போகிறது. சனிபகவான் 3லேருந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் வெளிநாட்டு கம்பெனி இல்லை வெளிநாட்டுக்கே நீங்கள் போய் வேலை பார்க்குறது இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் எப்படி பார்த்தாலும் மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி மிக நல்ல பெயர்ச்சியாகவே இருக்குது. இந்த ராசி மட்டும் இல்லை, நீங்கள் எந்தெந்த ராசிக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நல்ல பலன்கள் பெறக்கூடிய ராசிகள்னா ரிஷப ராசி, கடக ராசி, துலா ராசி, மகர ராசி, இதுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கும். கொஞ்சம் கஷ்டமான பலன்கள் எதுக்கு நடக்கும்னா மிதுனம், கன்னி, மீனம், தனுசு, இதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான பலன்கள் நடக்கும். கொஞ்சம் சுமாரான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்னா மேஷம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இதுக்கெல்லாம் கொஞ்சம் சுமாரான பலன் நடக்கும். பொதுவாக உங்கள் வீட்டிலேயே வந்து மற்றவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து எந்த ராசின்னு பார்த்து இதில் நான் சொன்ன பலன்களை தெரிஞ்சுக்கலாம். இல்லாட்டினா அந்த வீடியோ இந்த பிளேலிஸ்டே இருக்கும், நீங்கள் அவங்களுடைய ராசிக்கு என்ன பலன்ன்றதை நீங்கள் அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து இதுக்கு தெரிஞ்சுட்டு ஒரு சனி 2.5 வருஷம் நடக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சி, அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணி நம்ம அது அந்த லைஃப்லேருந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம், லைஃப் வந்து இன்னும் முன்னேற்றமான ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும். இல்லாட்டினா கொஞ்சம் கஷ்டமான வந்து ரொம்ப கஷ்டமாயிடக்கூடாது, அதில் நம்ம பார்த்துக்கணும். இப்படி இந்த மாதிரி காரணங்களுக்கு தான் இந்த மாதிரி வீடியோவை நம்ம போடணும். அது மாதிரி இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் அது மாதிரி நீங்கள் தெரிஞ்சுங்க. மகர ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இந்த சனி பெயர்ச்சி மிக நல்ல பயிற்சியாக நடக்கணும். உங்களுக்கு ஏழரை சனி இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அதனால் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்னு நானும் நிச்சயமாக நம்புகிறேன். இறைவனை வேண்டிக்குவோம். நன்றி, வணக்கம்.